உன்னை அதிகம் காயப்படுத்துறது யார் தெரியுமா? வெளியில இருக்கிற எதிரிகள் இல்ல, உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற சில முகங்கள். நீ யாரையும் ஏமாத்தல, உழைக்கிற, மௌனமா தாங்கிக்கிற. ஆனா உன்னை தாழ்த்துற வார்த்தைகள் உன் சொந்த ரத்தத்திலிருந்து வருதா? இந்த வீடியோ பழிவாங்க சொல்ல வரல, அழிக்க சொல்ல வரல, உன்னை மனசால வலிமையா மாற்றதான். இந்த எட்டு தந்திரங்கள் உன் வாழ்க்கையை அமைதியா, அழகா, மௌனமா வெல்ல வைக்கும். ராமு, சின்ன கிராமம், ஏழை குடும்பம், அம்மா கஷ்டம், அப்பா உடம்பு சரியில்லை. ராமு மட்டும் கனவு பார்த்தான், நான் முன்னேறுவேன்னு. ஆனா எதிரி வெளியில இல்ல. மாமா அவனை கீழே இழுக்க உறவினர், அவனை நகைச்சுவை பண்ண சொந்த அண்ணன் பொறாமை. எல்லாரும் ஒரே வார்த்தை, நீ எதுவும் ஆக மாட்ட. அந்த நாள் ராமு அழுதான். ஆனா அவன் எடுத்த முடிவுதான் இந்த கதையின் திருப்பம். மௌனம்தான் முதல் ஆயுதம். சில நேரம் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கிறது தான் மிகப்பெரிய பதில். அந்த நாள் ராமு வீட்டு முற்றத்தில் நின்னு இருந்தான். மாமா சொன்னார், நீ பெரிய ஆளா ஆக போறியா? உன் நிலைமை தெரிஞ்சுதானே பேசுறோம். சுற்றி நின்ன உறவினர்கள் சிரிச்சாங்க. அம்மா தலை குனிந்தாள். ராமு இதயம் நடுங்கிச்சு. உள்ளுக்குள்ள குரல் கத்திச்சு, பதில் சொல், சண்டை போடு. ஆனா ராமு வாயை மூடினான். கண்ணை தரையில் பதித்தான். மௌனமா நடந்து போனான். அந்த நிமிஷம் அவன் தோற்றதா? இல்ல, அவன் வெற்றியை ஆரம்பிச்சான். ஏனென்றால் வார்த்தை தீ, மௌனம் நீர். நீர் இல்லாம தீ எரியும், நீர் வந்தா தீ சாம்பல். குடும்ப எதிரி உன்னை சண்டைக்கு இழுப்பான். நீ கோவப்பட்டா அவன் ஜெயிச்சான். நீ கத்தினா அவன் திருப்தி அடைவான். நீ அழுதா அவன் மகிழ்ச்சி. ஆனா நீ அமைதியா நின்னா அவனுக்கு பவர் போயிடும். மௌனம் பலவீனம் இல்ல, மிகப்பெரிய பலம். அந்த நாள் ராமு வீட்டுக்குள்ள போய் கண்ணாடி முன்னாடி நின்னான். தன்னோட முகத்தை பார்த்து சொன்னான், இனிமேல் நான் வார்த்தையால ஜெயிக்க மாட்டேன், உழைப்பால ஜெயிப்பேன். அந்த நாள்ல இருந்து அவன் வாதம் குறைச்சான், வேலை அதிகப்படுத்தினான், தூக்கம் குறைச்சான், கனவு பெருசா ஆக்கினான். நீ இத புரிஞ்சுக்கோ, குடும்ப எதிரி உன்னை வார்த்தையால காயப்படுத்துவான். ஆனா நீ மௌனமா வளர்ந்தா அவன் வாயே ஒரு நாள் உன்னை பார்த்து மூடிடும். இப்போ உனக்கு கேக்குறேன், உன்னை தினமும் காயப்படுத்துறது யார்? உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த முகம் யார்? அடுத்த முறை அவங்க பேசும்போது பதில் சொல்லாதே, விளக்கம் தராதே, சண்டை போடாதே, சும்மா சிரிச்சு நட, உன் வேலையை பார், உன்னை உருவாக்கு. சண்டை போடுறவன் ஒரு நாள் சோர்வடைவான். மௌனமா உழைக்கிறவன் ஒரு நாள் ராஜாவா மாறுவான். ராமு அதே அவமானம் பெற்ற இடத்துக்கு ஆறு மாசம் கழிச்சு வந்தான். இந்த முறை bike, can dress, confident walk. அதே மாமா மௌனமா பார்த்தாரு. அவன் பேசல, ஆனா அவனோட வாழ்க்கை பேசிச்சு. உன் முதல் ஆயுதம் கத்தி இல்ல, வார்த்தை இல்ல, மௌனம். ஆனா மௌனம் மட்டும் போதாது. அதுக்கு அடுத்த பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்துற சக்தி. உணர்ச்சி கட்டுப்பாடு. உன் எதிரி உன்னை வெளியிலிருந்து அழிக்க மாட்டான். உன் உள்ளுக்குள்ளே தீ வச்சு உன்னை நீயே அழிக்க வைப்பான். ராமுவின் உள்ள போர் மௌனமா இருந்தாலும் ராமுவின் மனசுக்குள்ள புயல் அடிச்சது. மாமாவின் வார்த்தைகள் எக்கோ மாதிரி திரும்ப திரும்ப வந்தது. நீ எதுவும் ஆக மாட்ட. உன் கனவு வெறும் கற்பனை. ராத்திரி தூக்கம் வரல. தலையணை நனைஞ்சது. அவன் உள்ளுக்குள்ள கத்தினான், நான் ஏன் இப்படி இருக்கணும்? அந்த நிமிஷம் ராமு புரிஞ்சான். எதிரி வெளியில இல்லை. எதிரியாக் என் கோபம் எதிரி, என் பயம் எதிரி, என் தாழ்வு உணர்ச்சி. ஒரு நாள் ராமு வேலை தேடி போன இடத்துல ஹெச்ஆர் சொன்னார், உங்க கான்ஃபிடென்ஸ் ரொம்ப கம்மி. அந்த வார்த்தை அவனை உள்ளுக்குள்ள உடைத்தது. வீட்டுக்கு வந்ததும் கண்ணாடி முன்னாடி நின்னான். தன்னையே பார்த்து சொன்னான், நீ அழுதா யாருக்கும் வேதனை இல்ல, ஆனா நீ மாறினா உலகமே கவனம் வைக்கும். அந்த நாள்ல இருந்து ராமு மூன்று விஷயம் ஆரம்பிச்சான். காலை சீக்கிரம் எழுந்தான், ஓட ஆரம்பிச்சான், சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிச்சான். அவன் கோபம் வந்தால் பத்து வினாடி மூச்சை ஆழமா இழுத்தான். கோபம் ஒரு நிமிஷம், புத்திசாலித்தனம் வாழ்நாள். இப்போ உனக்கு கேக்குறேன், யாராவது உன்னை அவமானப்படுத்தும் போது உன் இதயம் வேகமா துடிக்குதா? கைகள் நடுங்குதா? குரல் உயருதா? அந்த நிமிஷம் நினைச்சுக்கோ, இந்த ரியாக்ஷன் என் எதிரிக்கு பரிசு. ஒரு நாள் அதே மாமா மீண்டும் அவமானப்படுத்தினார். இந்த முறை ராமு சிரிச்சான், மெதுவா சொன்னான், சரி மாமா. அவனுடைய அமைதியான பதில் அங்கிருந்த எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சது. அந்த நாள் ராமு வெளியில ஜெயிக்கல, உள்ளுக்குள்ள ஜெயிச்சான். உன் உணர்ச்சியை நீ கட்டுப்படுத்தினா உன் வாழ்க்கையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ராமு இப்போ இன்ஸ்டாகிராம் பார்ப்பது குறைத்தான், தூக்கம் சரி செய்தான், உணவு கவனித்தான், மொபைல் அடிக்ஷன் விட்டான். அவனுடைய முகத்தில் ஒரு புதிய ஒளி வந்தது. காற்று வந்தால் மரம் உடையுது, ஆனா வளைஞ்ச மரம் புயலையும் தாண்டும். உன் எதிரி உன்னை காயப்படுத்த வரல, உன்னை ரியாக்ஷன் மெஷின் ஆக்க தான் வர்றான். நீ கண்ட்ரோல் மெஷின் ஆனா வாழ்க்கை உன் காலடியில. மௌனம் இருந்தாலும், உணர்ச்சி கட்டுப்பாடு இருந்தாலும், ஒரு விஷயம் இல்லைன்னா நீ மீண்டும் காயப்படுவ. அது என்ன தெரியுமா? டிஸ்டன்ஸ். விஷமான உறவுகளிடமிருந்து தூரமாக இரு. உணர்ச்சி கட்டுப்பாடு வந்த பிறகும் ராமு ஒவ்வொரு நாளும் வீட்டில் காயப்படுத்தப்பட்டான். கிண்டல், குசும்பு, மறைமுக அவமானம். ஒரு நாள் அவன் அம்மா அழுது கொண்டிருந்தாள். அவன் கேட்டான், எம்மா அழற? அம்மா சொன்னாள், நீ முன்னேறக்கூடாதுன்னு உங்க மாமா ஊர்ல பேசுறாருடா. அந்த வார்த்தை ராமுவின் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய குத்து. அவன் மனசுக்குள்ள சொன்னான், இங்க இருந்தா நான் உருவாக மாட்டேன். அந்த நாள் ராமு உணர்ந்தான், அனைவரையும் திருத்த முடியாது, ஆனா நான் என் வாழ்க்கையை காப்பாத்திக்க முடியும். அவன் ஒரு முடிவு எடுத்தான். சண்டை இல்ல, பழிவாங்கல் இல்ல, அவமானம் தாங்கிக்கிட்டே தன்னை அழிக்க மாட்டேன். அவன் மெதுவா வீட்டுக்குள்ள மௌனம், மனசுக்குள்ள தூரம், வாழ்க்கையில் புதிய பாதை. ராமு ஒரு ஸ்மால் டவுனுக்கு போனான். ஒரு சிறிய அறை, ஒரு மேசை, ஒரு மொபைல், ஒரு கனவு. அந்த அறையில யாரும் அவனை கிண்டல் செய்யல, யாரும் அவனை தாழ்த்தல. அவன் சுதந்திரமா மூச்சு விட்டான். சில நேரம் வீட்டை விட்டு வெளியே போனது ஓடி போறது இல்ல, உயிர் காப்பாத்துற முடிவு. இப்போ நீ யோசிச்சுப்பார், நீ தினமும் காயப்படுத்தப்படுற இடம் எது? உன் மனசு உடையும் இடம் எது? அங்கிருந்து நீ உடம்பால போக முடியாவிட்டாலும் மனசால விலகு. எதிர்பார்ப்பு குறை, ஆக்சஸ் கட் பண்ணு. இந்த ஐந்து இருந்தா அந்த உறவு விஷம். உன்னை சிரிச்சு அவமானப்படுத்துவது, உன் வெற்றியை கண்டு எரிச்சல், உன் கனவை கிண்டல், உன் பெயரை கெடுக்க பேசுவது, உன்னை கில்ட் ட்ராப்பில் வைப்பது. ராமு பின்பற்றிய மூன்று கோல்டன் ரூல்ஸ். தேவையானதை மட்டும் பேசு. உன் ப்ராக்ரஸ் எல்லாம் சொல்லாதே. விஷம் அதிகமா இருந்தா எக்ஸ்போஷர் குறை. ஒரு மாசம் கழிச்சு ராமு கவனிச்சான். தூக்கம் சரி, மனசு அமைதி, உடல் சக்தி அதிகம். அவன் சிரிக்க ஆரம்பிச்சான். அந்த சிரிப்பு அவனுக்கு பல வருடங்களுக்கு பிறகு வந்தது. உன்னை உடைக்கிற இடத்துல நீ வளர முடியாது. உன்னை வளர்க்கிற இடத்துல தான் உன் வாழ்க்கை பூக்கும். தூரம் வைப்பது கொடூரம் இல்ல. மௌனம் வந்தாச்சு, உணர்ச்சி கட்டுப்பாடு வந்தாச்சு, டிஸ்டன்ஸ் எடுத்தாச்சு. ஆனா உன் மதிப்பு உயராதா அவர்கள் மீண்டும் காயப்படுத்துவாங்க. அடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? வேல்யூ கிரியேட் பண்ணு. உன்னை மதிக்காதவர்கள் மாற மாட்டாங்க. ஆனா உன் மதிப்பு உயர்ந்தா அவர்கள் பேசும் டோன் மாறும். தூரம் எடுத்த பிறகு ராமு அந்த சின்ன ரூம்ல தனியா இருந்தான். யாரும் இல்ல, கைபேசி தான், துணை கனவுதான் சக்தி. ஒரு நாள் அவன் கேட்டான், நான் இப்படிதான் வாழப் போறேனா? அப்போதான் அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவு எடுத்தான். இனிமேல் நான் சிம்பத்தி கேட்க மாட்டேன். ஸ்கில் பில்ட் பண்ணுவேன். வேல்யூ என்றால் என்ன? பணம் மட்டும் இல்ல, டிகிரி மட்டும் இல்ல, ஸ்டேட்டஸ் மட்டும் இல்ல. வேல்யூ என்றால் உனக்கு தேவைப்படும் ஸ்கில், ப்ராப்ளம் சால்வ் பண்ணும் திறன், உன் மீது வரும் நம்பிக்கை, நீ வறுமையை விட்டு வெளியே வரல, நீ உன் தாழ்வு உணர்ச்சியை விட்டு வெளியே வந்திருக்க. உன் எதிரிகளை வார்த்தையால ஜெயிக்க முடியாது, உன் வளர்ச்சியால தான் ஜெயிக்க முடியும். ஒரு தவறு பண்ணினா எல்லாம் சிதறும். அது என்ன தெரியுமா? அனைத்தையும் எல்லாருக்கும் சொல்லுற பழக்கம். மீண்டும் காயப்படாமல் இருக்க எல்லாம் பகிராதே. உன் கனவுகளை சிலர் கைத்தட்ட மாட்டாங்க, காலடி வைக்க காத்திருப்பாங்க. வேல்யூ பில்ட் பண்ண ஆரம்பிச்சதும் ராமு சந்தோஷத்துல ஒரு பெரிய தவறு பண்ணினான். ஒரு நாள் ஃபங்க்ஷன்ல உறவினர்களுக்கு சொன்னான், நான் ஆன்லைன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன். அந்த இடத்துல சிலர் சிரிச்சாங்க, சிலர் பொறாமையா பார்த்தாங்க, சிலர் சப்போர்ட்னு முகமூடி போட்டாங்க. ரெண்டு வாரம் கழிச்சு அவனோட கிளையண்ட் டீல் திடீர்னு கேன்சல் ஆனது. ராமு விசாரிச்சான். அப்போ தெரிஞ்சது, அதே உறவினர் தவறான தகவல் சொன்னாங்க, அவனை இன்காம்பிட்டன்ட்னு காட்டினாங்க. அந்த நாள் ராமு புரிஞ்சான், எல்லாரும் எதிரி இல்ல, ஆனா எல்லாரும் நண்பனும் இல்ல. உன் திட்டத்தை சொன்னா சிலர் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, சிலர் காப்பி பண்ணுவாங்க, சிலர் சாபட்டாஜ் பண்ணுவாங்க. ஆனா நீ மௌனமா பில்ட் பண்ணினா surprise effect, protection layer, mental peace. நேர்மையா கேட்கிறேன், உன் ட்ரீம் எல்லாருக்கும் சொல்ற பழக்கம் இருக்கா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட ப்ராக்ரஸ் போடுறியா? இப்போ இருந்து ஒரே ரூல், ரிசல்ட் வரைக்கும் சைலன்ஸ். ராமு ஒரு ரூல் வைத்தான். அவன் பிளான் எழுதினான், கோல் ட்ராக் பண்ணினான், குவயடா ஒர்க் பண்ணினான். உன் எதிரி உன் அருகில் இல்லாமலும் உன் வாய்க்குள்ளே இருக்கலாம். உன் கனவு பிரசாரம் செய்ய வேண்டிய விளம்பரம் இல்லை, நடக்கிற ப்ராசஸ். மௌனம், control, distance, value, secret planning இவையெல்லாம் இருந்தாலும் ஒரு பெரிய மனப்பிழை இருந்தா நீ தோல்வி அடைவ. அது என்ன தெரியுமா? பழிவாங்கும் ஆசை. அடுத்த ஸ்ட்ராட்டஜி, பழிவாங்காதே, உயர்ந்து காட்டு. பழிவாங்கிறவன் ஒரு நாள் சோர்வடைவான். உயர்ந்து காட்டுறவன் தலைமுறை வரைக்கும் பேசப்படுவான். ராமு இப்போ பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். மதிப்பு வந்துட்டே இருக்கு, கான்ஃபிடன்ஸ் உயர்ந்திருக்கு. ஒரு நாள் அதே மாமா வேலை இல்லாம ராமுவை ஃபோன் பண்ணினார். எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? அந்த நிமிஷம் ராமுவின் மனசுக்குள்ள ஒரு குரல், இதுதான் சான்ஸ், இப்போ நீ பழி வாங்கலாம். அவன் நினைச்சான், அவமானம், கிண்டல், பின்னால பேசினது, அம்மா அழுதது, கை நடுங்கிச்சு, மனம் கொதிச்சது. அந்த நேரத்துல அவன் அம்மாவின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. நீ நல்லா இருந்தா போதும், அவர்கள போல மாறாதே. அந்த வார்த்தை ராமுவை நிறுத்துச்சு. ராமு போன்ல சொன்னான், மாமா, நான் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்றேன். அவன் பழி வாங்கல, ஆனா அவன் எல்லா கண்ட்ரோலும் தன் கையில் வச்சான்.
பழிவாங்கிறதுல இனிப்பு இருக்கலாம், ஆனா உயர்ந்து காட்டுறதுல அமைதி இருக்குது. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல அதே மாமா எல்லாருக்கும் முன்னாடி சொன்னாரு, ராமு நல்ல பையன். அந்த சென்டென்ஸ் ராமுவுக்கு மெடல் மாதிரி இருந்தது. இப்போ உனக்கு நேரா சொல்றேன், உனக்கு சான்ஸ் கிடைக்கலாம். நீ அவர்களை காயப்படுத்தலாம், நீ ஹுமாலியேஷன் தரலாம். ஆனா கேள், நீ ஜெயிக்கணுமா இல்ல அவர்களை போல ஆகணுமா? பழிவாங்கிறது சுலபம், அவர்களைப் போல ஆகாமல் உயர்ந்து காட்டுறது தான் ஹீரோயிசம். உயர்ந்து காட்டினாலும் ஒரு பெரிய ட்ராப் இருக்கு. அது என்ன தெரியுமா? எல்லாருக்கும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கிற பழக்கம். அடுத்த strategy, forgive but never repeat. மன்னி, ஆனால் மீண்டும் வாய்ப்பு தராதே. மன்னிப்பு அவர்களுக்கு தேவையில்லை, உனக்கு தான் தேவை. ஒரு நாள் ராமு தனியா நின்னிருந்தான். அவன் போன்ல பழைய வாய்ஸ் மெசேஜ் பிளே ஆனது. அதே அவமான வார்த்தைகள். அவன் இதயம் துடிச்சது. கண்ணுல நீர் வந்தது. அவன் மனசுக்குள்ள சொன்னான், நான் இன்னும் சுமந்து நடக்கிறேனா? அந்த நாள் ராமு புரிஞ்சான், நான் மன்னிக்காம இருந்தா அவங்க இல்லாமலே என்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ராமு ஒரு குவயட் டெம்பிளுக்கு போனான். கண்மூடி நின்னான். மனசுக்குள்ள சொன்னான், நீங்க என்ன காயப்படுத்தினீங்க, ஆனா நான் உங்களை சுமந்து என் வாழ்க்கையை கெடுக்க மாட்டேன். அந்த நிமிஷம் அவன் நெஞ்சு லேசானது. மன்னிப்பு விடுதலை. ஆனா ராமு ஒரு பெரிய ரூல் வச்சான். மன்னிப்பு உண்டு, ஆக்சஸ் இல்ல. அவன் இனிமே பர்சனல் லைஃப் ஷேர் செய்யல, மணி டாபிக் டிஸ்கஸ் செய்யல, வீக் மூமெண்ட்ஸ் காட்டல. அவன் புரிஞ்சான், ஒரே பாம்பு ரெண்டு தடவை கடிக்குதுன்னா பாம்பு கெட்டது இல்ல, நீ கவனம் இல்ல. சில மாதங்கள் கழிச்சு ராமு முகத்தில் ஒரு புதிய அமைதி. அவன் இப்போ நிம்மதியா தூங்குறான், சிரிச்சு பேசுறான், பயம் இல்லாம நடக்கிறான். நீயும் இத பண்ணு. உன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பெயரை நினைச்சுக்கோ, அந்த வலிய நினைச்சுக்கோ. இப்போ மெதுவா சொல்லு, நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனா மீண்டும் என் வாழ்க்கையில் அதே இடம் கிடையாது. மன்னிப்பு பலவீனம் இல்ல, மீண்டும் வாய்ப்பு தராதது அறிவு. மன்னிச்சாச்சு, அமைதி வந்தாச்சு. ஆனா கடைசி ஆயுதம் இல்லைன்னா எல்லாம் சரியும். அது என்ன தெரியுமா? Final strategy, self respect boundary. உன் வாழ்க்கையில கதவு இல்லைன்னா யாரும் காலால் மிதிச்சு உள்ள வருவாங்க. ஒரு நாள் ராமு இப்போ நல்ல நிலைமையில இருக்கான். அதே மாமா மீண்டும் வழக்கம் போல ஆணையிட்டார், நாளைக்கு ஃபங்க்ஷன் செலவுக்கு நீதான் பணம் போடணும். பழைய ராமு இருந்தா பயந்துடுவான், தலை ஆட்டிடுவான், கஷ்டப்பட்டும் கொடுத்திருப்பான். ஆனா இப்போ ராமு அமைதியா சொன்னான், மாமா, நான் உதவி செய்ய முடியும், ஆனா கட்டாயப்படுத்த முடியாது. அங்க நின்ற எல்லாரும் ஷாக். அவன் குரல் மென்மை, ஆனா முடிவு கல் போல உறுதி. செல்ஃப் ரெஸ்பெக்ட் கத்திக்கிட்டா உன் வாழ்க்கை போர்க்களம் இல்ல, அரசாங்க மாளிகை. ஆறு மாதம் கழிச்சு ராமு. தனியா வீடு, அம்மாவுக்கு மரியாதை, சமூகத்தில் மதிப்பு. அதே உறவினர் இப்போ பேசுறாங்க, ராமு மாறிட்டான். ஆனா உண்மை என்ன? ராமு மாறல. ராமு அவன் மதிப்பை கண்டுபிடிச்சான். நீ இப்போ இந்த வீடியோ கேட்டா உன் வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துடுச்சு. இன்னும் சும்மா இருக்காதே, இன்னும் அழாதே. மௌனம் கற்று உணர்ச்சி கட்டுப்படுத்து, விஷமான உறவுகளிடமிருந்து தூரம் வை. உன் மதிப்பை உயர்த்து, உன் திட்டங்களை மறை பழி வாங்காதே மன்னி. ஆனால் மீண்டும் வாய்ப்பு தராதே. உன் எல்லையை வரையு. ஒரு நாள் அவர்கள் பேசுவதை நீ கேட்க மாட்ட. அவர்கள் உன்னை பார்த்து பேசுவாங்க. இந்த வீடியோ உன்னை மனசை தொட்டி இருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு. ஒருத்தராவது உயிர் காப்பாத்தும். சப்ஸ்கிரைப் பண்ணு, வாழ்க்கை மாறும். ஒரு நாள் ராமு அம்மா சொன்னான், நீ பேசாம ஜெயிச்சடா. ராமு கண் கலங்கினான். அவன் புரிஞ்சான். குடும்ப எதிரிகள் உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வராங்க. நீ கேட்கிற இந்த வீடியோ வீணா போகக்கூடாது. இன்னைக்கு ஒரு முடிவு எடு. அழாத, சண்டை போடாத, அமைதியா வளர. உன்னை உருவாக்கு உன் கனவை உயிரப்படி. ஒரு நாள் அவங்க பேசுறதை நீ கேட்க மாட்ட. அவங்க உன்னை பார்த்து பேசுவாங்க. இந்த வீடியோ உன் மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு. ஒரு நண்பருக்கு உயிர் காப்பாத்தும். சப்ஸ்கிரைப் பண்ணு, வாழ்க்கை மாறும்.